இந்த வீடியோவில் மேஷ ராசியும் அதன் பொதுவான குணங்களையும் பற்றி பார்ப்போம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ராசி லக்கணத்தில் பிறந்திருப்பார்கள். அதன்படி ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு விதமான பழக்கம், யோகம் போன்றவை அவரவர் ராசியை பொறுத்து அமையும். மேஷ ராசி. மேஷராசியின் அதிபதி செவ்வாயாகும். மேஷராசியில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாகமும் ஆகியவை இடம்பெறுகின்றன. பொதுவாக இவர்கள் செவ்வாயை ராசிநாதனாக கொண்டிருப்பதால் கோப குணத்தையும் பிடிவாதத்தையும் முரட்டு சுபாவங்களையும் கொண்டவராக இருப்பார்கள். மேஷராசியின் வேறு பெயர்கள் வருடை, மை, ஆடு, தகர், மதி, கொச்சை, கொண்டல். இவர்களின் பொதுவான குணங்கள்: எதிலும் நேர்மையாக செயல்படும் தன்மை கொண்டவர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்கள். உடன் இருப்பவர்களை பற்றி நன்கு அறிந்து கொள்ளக்கூடியவர்கள். நடுத்தர உயரமும் கம்பீரமான தோற்றமும் கொண்டவர்கள். நிமிர்ந்த நடையும் கனிந்த பார்வையும் உடையவர்கள். மற்றவர்களின் பார்வைக்கு வெகுளி போல் காட்சி அளிக்கக்கூடியவர்கள். தீர்க்கமான ஆயுளை உடையவர்கள். தெய்வ பக்தி கொண்டவர்கள். நிதானம் என்பது குறைவு. எதையும் உடனே சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். வீரம், கோபம் நிறைந்தவராக இருக்கக்கூடியவர்கள். மற்றவர்களை அடக்கி ஆள வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள். நிர்வாக திறமை உடையவர்கள். ஒளிவு மறைவின்றி செயல்படக்கூடியவர்கள். வாக்கு சூதுரியம் கொண்டவர்கள். நகைச்சுவை உணர்வு அதிகம் கொண்டவர்கள். கலைகளில் அதிக நாட்டம் இருக்கும். எதையும் சமாளிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். கௌரவத்தை விட்டு கொடுக்காதவர்கள். தங்கள் எண்ணங்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கக்கூடியவர்கள். கோபத்தில் மன அமைதியை இழந்து விடுவார்கள். காரியத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடியவர்கள். எதிலும் தைரியமாக செயல்படும் தன்மை கொண்டவர்கள். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகளை அதிகம் கொண்டவர்கள். குடும்பத்தின் மீது அதிக அளவு அன்பு கொண்டவர்கள் இந்த மேசராசிக்காரர்கள்.